நில்லுமா, கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் நில்லுமா.
அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னு உங்க எல்லாருக்குமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு நம்ம ஏரிக்கரை புது பெருங்களத்தூர் சென்னை ஆறு லட்சத்தி அறுபத்தி மூன்றுல இன்றைக்கு நம்ம பீர்க்கங்காரணை பகுதியில் இணைந்திருக்கிறோம்.
பீர்க்கங்கரணை.
நம்மளோட நம்மளுடைய அஇஅதிமுக சார்பில் இவங்க எல்லாருமே இணைந்து ஒரு மனித சங்கிலி, மாபெரும் மனித சங்கிலி போராட்டத்தை இன்றைக்கு நம்ம பகுதியில் அவ்வளோ ஒரு ஆயிரக்கணக்கானோர் சேர்ந்து ஒரு பிரம்மாண்டமான முறையில இங்க நிகழ்த்தியிருக்காங்க. உண்மையிலே இவங்க எல்லாருக்குமே நம்ம நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மாண்புமிகு எடப்பாடியார் எதிர்கட்சி தலைவர், முன்னாள் முதலமைச்சர் இப்படின்னு பெரிய பதவிகளை வகித்த இன்றைக்கும் மக்களுக்கு ஒரு சிறந்த வழிகாட்டியாக இருந்து கொண்டிருக்கிறார். புரட்சி தலைவர் அம்மாவுடைய திட்டங்களையும் புரட்சி தலைவர் அவர்களுடைய கொள்கைகளையும் பேரறிஞர் அண்ணாவுடைய எதிர்பார்ப்புகளையும் நிறைவேற்றக்கூடிய ஒரு மாபெரும் தலைவராக நம்மளுடைய பெருமதிப்பிற்குரிய எடப்பாடியார் ஐயா அவர்கள் நம்மளோட அவங்களுடைய வழிகாட்டுதலின்படி இந்த ஆஹ் மனித சங்கிலி போராட்டம் மிக சிறப்பான முறையில இந்த இடத்துல நடைபெற்றுக் கொண்டு வருகிறது.
செங்கல்பட்டு மாவட்டம் அவர்களுடைய வேண்டுகோளுக்கிணங்க.
செங்கல்பட்டு சொல்லுங்க ஐயா. வணக்கம் ஐயா. நம்மளோட ஐயா இணைந்திருக்கிறாங்க, முன்னாள் கவுன்சிலர். மேலும் இந்த பகுதியில நிறைய நலத்திட்டங்கள் வழங்கி இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட ஒரு பெரிய பில்லர் மாதிரி இந்த இடத்துல அவங்க இணைந்திருக்கிறாங்க. ஐயாவுடைய பேர் உங்க எல்லாருக்குமே தெரியும், திரு கேபிள் குணா ஐயா அவர்கள். ஐயா வணக்கம் ஐயா. இந்த பகுதியில நீங்க மனித சங்கிலி ஏற்படுத்துறதுக்கு முக்கியமான நோக்கம் என்ன? எடப்பாடி ஐயா அவர்களுடைய கொள்கைகளை இந்த மனித சங்கிலி மூலமா எப்படி நீங்க மக்களுக்கு எடுத்து சொல்றீங்கன்றதை நீங்க சொல்லுங்க. முதல்ல வாழ்த்துக்கள் உங்களுக்கு. ஆயிரம் பேருக்கு மேல செய்து இந்த மனித சங்கிலியை நீங்க ஏற்பாடு பண்ணியிருக்கீங்க. உங்களுக்கும் வந்தவங்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள். பேசுங்க ஒரு சில வார்த்தைகள்.
வணக்கம், வாழ்க வளமுடன். நமது புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களுடைய எதிர்கட்சி தலைவர் முன்னாள் முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார் அவர் ஆணைக்கிணங்க செங்கல்பட்டு மாவட்டத்தினுடைய கழக செயலாளர் அண்ணன் சிட்லப்பாக்கம் சார் ராஜேந்திரன் அண்ணன் அவர்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்கவும், நமது தாம்பரம் பகுதி மத்திய பகுதி கழக செயலாளர் அண்ணன் செயலாளர் எல் ஆர் செழியன் அண்ணன் அவர்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்கவும் இன்று எட்டாம் தேதி தமிழகம் முழுவதும் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் கோரிய மனித சங்கிலி போராட்டத்தை நாங்கள் அறுபத்தி ஒன்னாவது வார்டு வடக்கு தெற்கு இரண்டு நபர்களும் சேர்ந்து, இரண்டு வட்ட செயலாளர்களும் சேர்ந்து இன்று ஏரிக்கரை தெருவில் ஒரு பிரம்மாண்டமான ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருநூறு பேருக்கு மேல, நூறு நூறு பேர் இரநூறு பேர் நம்ம மாவட்டம் சொல்லியிருந்தாரு. அந்த இரநூறு பேரை வச்சுக்கிட்டு இன்னைக்கு நாங்கள் வந்து இன்னைக்கு மனித சங்கிலி போராட்டத்தை நடத்தணும். இதனுடைய நோக்கம் என்னன்னா, தமிழ்நாட்டில் விடியா திமுக ஆட்சியினுடைய ஆட்சி சீரும் கெட்டு தினமும் நம்ம பார்க்குறோம், பேப்பர்லையும் டிவிலையும் பார்த்துட்டு இருக்கிறோம். கொலை கொள்ளை எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. கஞ்சாவினுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கிறது. இளைஞர்கள், அதுவும் பள்ளி மாணவர்கள், டென்த்து படிக்கும் மாணவ மாணவியர்கள் எல்லாம் கஞ்சா அடிக்கும் பழக்கமும் குடிப்பழக்கத்துக்கும் அடிமையாகி இன்று நாடே குட்டிச்சுவராக போய்கொண்டிருக்கிறது. இந்த நாட்டுக்கு வருங்காலத்துக்கு மக்கள்களை எழுந்து நிற்க, மக்களை சீரும் சிறப்புமாக யாரால ஒருத்தரால் முடியும்னா அண்ணன் எடப்பாடியார் மட்டும்தான். மீண்டும் அவர் முதலமைச்சராக வந்தால் நம்ம தமிழகத்தின் மக்களை காப்பாற்றி மீண்டும் நமது அம்மாவினுடைய பொற்கால ஆட்சியை எடப்பாடி அவர்கள் எடுத்துன்னு வருவார்கள் என்பதற்கு எந்த அளவுக்கு மையம் இல்லை என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மனித சங்கிலி போராட்டம் என்றால் விடியா திமுக ஆட்சியின் நாள்தோறும் ஒரு ஒரு பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்கிறது. அதில் முக்கியமான கொலைகள், கொள்ளைகள், கஞ்சா போன்ற விலைவா விலைவாசி உயர்வு, பால் விலை, பத்திரப்பதிவு விலை, மின்சார கட்டணம், மின்சார கட்டணம் பல மடங்கு ஏறிவிட்டது என்று மக்களுக்கு இப்பொழுது எல்லாம் தெரிந்துவிட்டது. அம்மா உணவகத்தை சுத்தமாக சீல் போட்டு மூடிவிட்டார்கள். குடிநீர் அம்மா குடிநீர் மூடிவிட்டார்கள். அம்மா சிமெண்ட் மூடிவிட்டார்கள். தாலிக்கு தங்கத்தை கொடுத்து அதையும் மூடிவிட்டார்கள். இரண்டு சக்கர வாகனம் மகளிர்களுக்கு கோசம் கொடுத்தார்கள், அதையும் நிறுத்திவிட்டார்கள். அம்மாவினுடைய திட்டங்கள் அனைத்தையும் நிறுத்திவிட்டு புரட்சி தலைவருடைய வேண்டுகோள் கிணங்க எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காமல் விடியா திமுக அரசு மிக விரைவில் வீட்டுக்கு அனுப்பக்கூடிய காலங்கள் நெருங்கிவிட்டது என்பதை எடப்பாடியார் கூறியது போல நடக்கும். இது இது நடந்து கொண்டிருக்கிறது. நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனில் நமது பெரும்பாலான வாக்குகள் வித்தியாசத்தில் அண்ணன் எடப்பாடியார் மீண்டும் முதலமைச்சராக வருவார் என்பது எந்த விதமான ஐயமும் இல்லை என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி ஐயா. நம்மளோட இணைந்திருக்காங்க, உரையாடுவார்.
அறுபத்தோராவது வார்டு வட்ட கழக செயலாளர், தெற்கு வட்ட கழக செயலாளர் எஸ் ஆர் நாகராஜ் அவர்களும், செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் சிட்லப்பாக்கத்தார் அவர்களின் அறிவுறுத்தலின்படி, மத்திய பகுதி கழக செயலாளர் அண்ணன் எல்ஆர்சிஎன் முன்னிலை முன்னிலையின்படி இன்று வடக்கு வட்ட செயலாளர் அண்ணன் கேபிள் குணா அவர்களும் மற்றும் எங்கள் தெற்கு வட்ட கழக செயலாளர்கள் இருவரும் அறுபத்தோராவது வார்டு ஒன்றாக செயல்பட்டு ஆள் அவர்கள் அவருடைய ஆணைக்கிணங்க நாங்கள் மனித சங்கிலி போராட்டம் இன்று நடைபெற்றது. இரண்டு அண்ணன் அவர்கள் சொன்னது போல மாபெரும் எழுச்சியாக இந்த மனித சங்கிலி போராட்டம் இரண்டு பேரும் நல்லபடியாக செய்து முடித்தோம். இன்று அண்ணன் தலைமையில் அண்ணன் முதலமைச்சராக உறுதியாக அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் அடுத்த இருபத்தி ஆறாம் ஆண்டு முதலமைச்சராவது உறுதியாகிவிட்டது. ஏன் என்று சொன்னால் மக்களுக்கு ஏதாவது தலைவர்கள் நடந்து கொண்டதில்லாமல் அண்ணன் அவர்கள் மகாவாக பாராட்டி கொண்டிருக்கிறார். அடுத்த வாட்டி அண்ணன் எடப்பாடியார் தலைமையில் தான் ஆட்சி அமைய வேண்டும் என்று மக்கள் உறுதி கொண்டார். ஏன் என்று சொன்னால் அனைத்து விலையும் ஏறிவிட்டது. பருப்பு விலை ஏறிவிட்டது, அரிசி விலை ஏறிவிட்டது, அத்தியாவசிய பொருட்கள் அநியாயத்துக்கு ஏறிவிட்டது, மின்சார கட்டணத்தில் உயர்வாகிவிட்டது, இலவச கட்டணங்கள் உயர்வாகிவிட்டது.
ஆட்சியில இங்கு மதுபான கடை ஒன்று திறந்து திறந்திருந்தனர். அங்கு ஒரு மதுபான புது ஏற்கனவே காமராஜர் இருக்கு, அங்கே ஒரு மதுபான கடை இருந்தது. இங்கே ஒரு மதுபான கடை திறந்தனர். அண்ணன் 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 தலைமையில் செல்லப்பாப்பத்தார் அவர்கள் எதற்காலும் நன்றாக இருக்க வேண்டும்.
அண்ணன் அவர்கள் தலைமையில்
அவர்கள் ஆணை அவர்கள் உடனே கலெக்டர் அலுவலகத்தில் பேசி உடனே இந்த மதுபான கடை இங்கே இருக்கக்கூடாது என்று சொன்னவுடன் இந்த மதுபான கடையை மூடிட்டார்கள். அதுக்கு கோடான கோடி எங்கள் அண்ணன் எடப்பாடி எங்கள் அண்ணன் எடப்பாடி அவர்களுக்கும் எங்கள் அண்ணன் செல்லப்பாத்தார் அவர்களுக்கும் ரொம்ப நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்கு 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 குப்பை எடுக்கவில்லை, எந்த விதமான அடிப்படை வசதியும் இல்லை. இது மாநகராட்சியா இல்லை மரகட்ட ஆட்சியான்னு தெரியவில்லை. ஏன் என்று சொன்னால் இங்கு இந்த இந்த அறுபத்தோராவது வார்டு கழகத்திற்கு இங்கு தெரு தெரு தெருவுக்கு விளக்கு இல்லை, குப்பைகள் எடுக்குவதில்லை, இங்கு சுகாதார சுகாதார
பீர்க்கங்கரணை பேரூராட்சியில் இருக்கும்போது செய்த நலத்திட்ட உதவிகள், பீர்க்கங்கரணை ஆட்சியில் செய்த திட்டங்கள் கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு எண்பது பர்சன்ட்டுகள் இந்த அறுபத்தி ஒன்றாவது வார்டில் நாங்கள் முடிக்கப்பட்டிருக்கிறோம்.
எதுவுமே செய்யவில்லை.
ஆனால் இன்று மாநகராட்சி ஆகி மூன்று வருடங்கள் மூன்று மூன்று ஆண்டுகள் ஆகிவிட்டு எந்த ஒரு சின்ன ஒரு துரும்பு கூட துரும்பு கூட எத்து போடாமல் இந்த மானங்கெட்ட திமுக ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆனாலும் எந்த ஒரு பயனுக்கும் இல்லை.
இதுக்கு ஒரு முடிவு காலம் மக்கள் தான் மக்கள் தான் இதுக்கு ஒரு முடிவு சொல்ல வேண்டும் என்பதை மக்கள் கிட்ட இந்த தீர்ப்பை நாங்கள் விட்டு விடுகிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மக்கள் தான் தர வேண்டும். இங்கே சுகாதாரத்துறை சுத்தமாக கெட்டு போய்விட்டது. குப்பை எடுப்பதில்லை, டெங்கு ஜுரம் இது அடிக்கிறது, கொசு மருந்து அடிக்கிறதில்லை, எதுக்கெடுத்தாலும் ஒரே பிரச்சனை. எங்கடாலும் எங்க போய் மண்டலத்தில் போய் சொன்னா எதுவும் இல்லை, அது இல்லை, இது இல்லைன்றான்.
பேரூராட்சியாக இருக்கும்போது நல்லா செயல்பட்டது.
பேரூராட்சி இருக்கும்போது நல்லா இருந்தது. நான் மாநகராட்சி சுத்தமாக செயல்படவில்லை. அதுவும் அறுபத்தோராவது வார்டு கழகம், அறுபத்தோராவது வட்டம் என்ன பாவம் பண்ணிச்சுன்னு தெரியல. ஒரு குப்பை எடுக்கிறது இல்லை, ஒரு டெங்கு ஜுரம், எல்லாருக்கும் டெங்கு ஜுரம் வந்துட்டு இருக்கு. இதை பத்தி யாருக்குமே அக்கறை இல்லை. இந்த அண்ணன் எடப்பாடியார் ஆட்சியில சுகாதார சுகாதார எப்படி இருந்தாங்க? தெரு கொசு அடிக்க ஆள் இல்லை, கொசு மருந்து அடிக்க ஆள் இல்லை, காவா எடுக்கிறது ஆள் இல்லை, எதுவுமே ஆள் இல்லை.
ஒன்னு
அதனால மக்கள் எல்லாம் இந்த மனதில் நோக்கி அண்ணன் மக்கள் எல்லாம் தெளிவாக இருக்கிறாங்க.
தெளிவா மக்கள் தெளிவா இருக்கிறாங்க.
இரு இருபத்தி ஆறாம் ஆண்டு அண்ணன் தலைமையில கண்டிப்பா அண்ணன் எடப்பாடியார் தலைமையில அவர் முதலமைச்சர் ஆவது உறுதி, உறுதி, உறுதி.
அண்ணனை தேர்ந்தெடுக்க.
அந்த வாய்ப்பு.
புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார், புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார், புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார்.
வாழ்க, வாழ்க, வாழ்க.
சார் உங்களுக்கு.